வணக்கம் மகர ராசி அன்பர்களே. எவ்வளவு உயரம் போனாலும் இல்லை எவ்வளவு தாழ்ந்து போனாலும் சிந்தனா சக்தியிலே மாற்றமே கிடையாது. சிதப்பிரக்ஞன்னு ஒரு வார்த்தை உண்டு. துன்பமோ வெற்றியோ தோல்வியோ எதுவுமே என்ன எதுவுமே பண்ணாது, நான் அப்படியே இருப்பேன் அப்படிங்கிறது சிதப்பிரஜனுடைய தன்மை. ஒரு ரிஷி தன்மைன்னு வச்சுக்கலாமே. அவங்கள எதுவும் மாற்ற முடியாது. அவங்களுக்கு நம்ம எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் தாக்காது, பாசிட்டிவ் எனர்ஜி குதிக்கிறதும் கிடையாது. இதுதான் அவங்களுடைய தன்மையாக இருக்கும். இப்படி ஈக்குவலாக வச்சிருக்கிறது மகர ராசி அன்பர்கள். நீங்கள் மகர ராசிக்குள்ளர் தான் புராணப்படி அனைத்து விதமான கல்விகளும் ஒன்றாக பதிந்ததுன்னு சொல்லுவாங்க. எல்லா வித்தைகளும் இங்கே தான் புதைந்திருந்தது. இதை தான் பெருமாள் வந்து வராகமூர்த்தியாக உள்ளே போய் வெளியில் எடுத்துகிட்டு வரான்னு சொல்லுவாங்க. அப்போது எடுத்துகிட்டு வரும்போது கடகத்தில் வெளியில் வரார், அப்போது இங்கே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். சதுப்பு நிலம் அப்படிங்கிறதெல்லாம் இதனால் சொல்கிறது. அப்படி அகழ்வாரை தாங்கும் நிலம் போல எவன் வேணா எதை வேணா சொல்லிட்டு போட்டோம், நான் என்னுடைய வேலையை நான் கரெக்டாக செய்வேன், சின்சியராக செய்வேன், அக்கௌண்டபிலிட்டி எனக்கு உண்டு அப்படிங்கிறது நீங்கள் கரெக்டாக வச்சுருக்கிறீங்க. அந்த தீர்மானத்தில் அழகாக மூமெண்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேருந்து பார்க்கும்போது எட்டாம் இடம் அப்படிங்கிறது சிம்மராசி. அதுக்கான அதிதேவதை யாருன்னு பார்த்தா நமக்கு சூரியன். இவர் ஐந்தாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சுனா லாபம், வெற்றி அப்படின்லாம் சொல்லுவோம். இப்போ ஸ்பெக்குலேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட்டில் சட்டுன்னு உள்ளே போய் இன்ட்ராடே ட்ரேடிங் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி எண்ணங்கள் வரும். இதெல்லாம் ட்ரேட் பண்ணி கொஞ்சம் லாபத்தை சம்பாதிக்கிற ஆர்வம் வரும். இதுக்கான இது பதினஞ்சாம் தேதியிலேருந்து இந்த வைகாசி மாதம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த ஆட்டம் இருக்கும். அதுக்கு இந்த வாரம் ஆரம்பிச்சிடுச்சு. பதினாலாம் தேதியே குருவானவர் பெயர்ந்து ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு போயிடுறார். உங்களுக்கு குரு பாவி, அவர் சுபர். ஆனால் உங்களுக்கு அவர் சரியானவர் கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிக்குள்ள நீச்சமானவர் இல்லைங்களா. அப்போ அவர் மிதுனத்துக்கு போன உடனே ஆறில் மறைவுன்னு ஆயிடும். மறைவு ஸ்தானத்துல இருப்பார். மறைந்த ஸ்தானத்திலிருந்து தனஸ்தானமான கும்பராசியை பார்க்க போகிறார். அப்போ பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் அழகாக ஏற்படுத்துவார். பன்னெண்டாம் இடமான தனுசு ராசியும் பார்ப்பார். அப்போ பன்னெண்டையும் பார்க்கிறார், ரெண்டையும் பார்க்கிறார்னா வெளிநாட்டு வர்த்தக தொடர்பு கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போகிறது. அது விஷயமான செய்திகள் எல்லாம் உங்களுக்கு மிதுவணக்கம். சில அன்பர்கள் வெளிநாடு செல்வதற்கான விசா, பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்து கரெக்டாக ரெடி பண்ணி அதுக்கான விஷயங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ண போறீங்கன்றதும் தெரியுது.
அதே மாதிரி சொத்துக்கள் எல்லாம் பரிமாற்றக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. இதெல்லாம் இந்த வாரத்திலேருந்து தொடக்கமாக அமையறதுக்கான வாய்ப்புகளை அந்த மிதுன ராசிக்குள்ளார போன குரு ஆரம்பித்து விடுவார். ஓ, நல்லா இருக்கு இல்லைங்களா? சுவாதி நட்சத்திரத்திலேருந்து உத்திராட நட்சத்திரம் வரைக்கும் தான் சந்திரன் வரார். உங்க ராசிக்குள்ளார வர மாதிரி வந்துட்டு இருக்கிறார். அப்போ வெற்றிகளையும் மகிழ்ச்சிகளையும் கரெக்டா உங்களுடைய இந்த வாரத்துல அடுத்த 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 நிகழ்வாக கொண்டு வந்து காட்டுவார். தொழிலில் நல்லா இருக்கும். ஸோ கொஞ்சம் வெற்றிகளுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கொடுக்கும். அப்போ நல்லா இருக்கிற சூழ்நிலையில நம்ம சுவாமியை வணங்கணுமா இல்லையா? பண்ணாரியம்மன் மாரியம்மன், பண்ணாரி மாரியம்மன் இருக்காங்க இல்லையா? பண்ணாரி மாரியம்மனை மனதால் நினைக்கும் போதும் உங்கள் வாழ்க்கையிலே அனைத்து விதமான சுபிட்சங்களும் வளங்களும் இடர் களைந்து வாழ்க்கையும் அமைதியாக இருக்கக்கூடிய தன்மையும் கிடைக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். வாழ்க வளத்துடன்.